நான் ரொம்ப வருஷமாக கெமிக்கல் ஹேர் டை யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அது யூஸ் பண்ணுறதுனால நிறைய எனக்கு சைடு எஃபெக்ட் வருது. இப்போ என்ன பண்ணுறதுனே தெரில. அந்த அளவுக்கு நிறைய ப்ராப்ளத்தை கொண்டு வந்துருச்சு. இச்சிங் ப்ராப்ளம்லாம் இருக்குது, ஹேர் ஃபால்லாம் ஆகுது அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த ஹேர் டையை நீங்கள் ஒரு முறை மட்டும் ட்ரை பண்ணுங்கள். அதுக்கப்புறம் விடவே மாட்டீங்க. கண்டினியூஸாக இதையே தான் நீங்கள் அப்ளை பண்ணுவீங்க. அந்த அளவுக்கு ஒரு எக்ஸலண்ட்டான ஹேர் டை தான். வாங்க வீடியோக்குள்ளே போய் இதை எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படின்றத பார்த்துட்டு வந்துடலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ரெடி பண்ணுறதுக்கு ஒரு மிக்சி ஜார்னு எடுத்துக்கலாம். இதில் வந்து நம்ம ரெடி பண்ண போகிற ஹேர் டை வந்து ஒரு full and full natural hair dye தான் ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். எல்லாத்துக்குமே இந்த ஹேர் டை வந்து செட் ஆகிக்கும். இப்போ ஃபர்ஸ்ட் நம்ம இதில் என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா, நல்ல இந்த மாதிரி கருஞ்சீரகமாக பார்த்து வாங்கிக்கோங்க. இந்த கருஞ்சீரகத்தை தான் இதில் வந்து நம்ம ஆட் பண்ண போகிறோம். ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு இந்த கருஞ்சீரகத்தை நம்ம மிக்சி ஜாரில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து வறுத்து பொடி பண்ண இந்த கருஞ்சீரகத்தை நான் ஆட் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி நீங்கள் ஆட் பண்ணும்பொழுது உங்களுக்கு ரிசல்ட் வந்து சூப்பராக இருக்கும். இப்போ இது கூடவே நம்ம என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா கருவேப்பிலை. இந்த மாதிரி கருவேப்பிலையும் கருஞ்சீரகத்தையும் சேர்க்கும் பொழுது நமக்கு செம்ம ஒரு எஃபெக்டிவாக இருக்கும். சூப்பரான ஹேர் டையாக இது இருக்குங்க. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி ஒரு 2 கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலையை இந்த கருஞ்சீரகத்தோடு நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே இன்னொரு முக்கியமான இலையை சேர்க்க போகிறோம். அது என்ன அப்படின்னா மருதாணி இலைகள். இந்த மருதாணி இலைகளை ஃப்ரெஷ்ஷாக இந்த மாதிரி பறித்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டு அதுவும் ஒரு 2 கைப்பிடி அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி இந்த 3 இன்க்ரீடியன்ட் இதில் சேர்க்கும் பொழுது நமக்கு நல்ல ஒரு கருமை நிறம் கிடைக்கும். கண்டிப்பாக மருதாணி சேர்க்கலைன்னா உங்களுக்கு நல்ல ஒரு பிளாக் கலர் கண்டிப்பாக கிடைக்காதுங்க. எந்த ஹேர் டையாக இருந்தாலும் நம்ம மருதாணி சேர்க்கணும். அப்போ தான் நமக்கு நல்ல கலர் வந்து கிடைக்கும். இப்போ 2 கைப்பிடி அளவுக்கு நம்ம மருதாணி இலைகளையும் உருவி எடுத்துக்கிட்டோம். குச்சி இல்லாமல் எடுத்துக்கோங்க. அடுத்து நம்ம இதை அரைச்சி தான் எடுக்க போகிறோம். அரைக்கிறதுக்கு இதில் வந்து நம்ம கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்க போகிறோம். ரொம்ப அதிகமாக தண்ணி விடாதீங்க. கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சிட்டு அதுக்கப்புறமேட்டு நல்லா கொஞ்சம் தண்ணி ஊற்றி நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நான் அரைச்சிட்டு வந்துடுறேன். இப்போ நம்ம நல்லா அரைச்சிட்டு வந்தாச்சு. கலர் பாருங்கள் எந்த அளவுக்கு ஒரு டார்க் கலரில் இருக்குது அப்படின்ட்டு. நம்ம கருஞ்சீரகத்தை வறுத்து பொடி பண்ணி ஆட் பண்ணும்பொழுது நமக்கு நல்லாவே ரிசல்ட் கிடைக்கும். திரி திரியாக இருக்காது, உங்களுக்கு நல்லா நைஸாக அரைஞ்சு வந்துடும். என்னதான் நமக்கு நைஸாக அரைச்சி வந்தாலும் நம்ம வந்து ஃபில்ட்ரு பண்ணி இதை ஜூஸை மட்டும் எடுத்துக்கலாம். ஏன்னா நம்ம இப்படியே ஹேரில் அப்ளை பண்ணும்பொழுது நமக்கு திப்பி திப்பியாக இருக்கும். ஹேரை வாஷ் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால் இந்த மாதிரி ஒரு ஃபில்ட்ரு வச்சு நல்லா இதை வந்து வடிச்சிட்டு எடுத்துக்கலாம். நல்லா ஸ்பூன் வச்சு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டிங்கன்னா ஜூஸ் மட்டும் உங்களுக்கு தனியாக வந்துடும்.
இந்த ஹேர் டையில் நம்ம சேர்க்குற பொருள்கள் எல்லாமே ஃபுல் அண்ட் ஃபுல் நேச்சுரல் அப்படிங்கிற நமக்கு எந்த விதமான பாதிப்புகளையும் உண்டு பண்ணாது. அதாவது சைடு எஃபெக்ட் எதுவுமே பண்ணாது. தாராளமாக நம்ம துணிஞ்சு நம்ம ஹேரில் அப்ளை பண்ணலாம். நிறைய பேர்த்துக்கு டவுட் என்ன இருக்குன்னா, எங்களுக்கு வந்து முடி கொட்டிடும், வழுக்க விழுந்துடும், நிறைய முடி கொட்டுது, இந்த மாதிரிலாம் நிறைய பேர் சொல்கிறீங்க. கண்டிப்பாக கிடையாதுங்க. இது எல்லாமே நம்ம முடியோட ஹேர் க்ரோத்துக்கும் நல்லா கருமையாக வளர்கிறதுக்கும் ஹெல்ப் பண்ணக்கூடிய பொருள்களை தான் ஆட் பண்ணியிருக்கோம். இப்போ பாருங்கள், நல்லா வந்து நம்ம வடித்து எடுத்தாச்சு. இந்த சக்கைகள் வந்து நமக்கு தேவையில்லை. இந்த ஜூஸ் தான் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த ஜூஸ் வந்து நீங்கள் நார்மலாகவே உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணிட்டு வந்தாலே உங்கள் ஹேர் க்ரோத்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இப்போ நல்லா நம்ம வடித்து எடுத்தாச்சு. பாருங்கள், இந்த அளவுக்கு சக்கைகள் இருக்குது. இப்போ நம்ம இதை அப்படியே எடுத்து வச்சிடலாம். ஜூஸோட கன்சிஸ்டன்சி கலர் பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. நல்ல ஒரு டார்க் கலரில் இருக்குது. நான் பக்கமாக கூட காட்டுறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. சூப்பராக நல்லா வந்து ஒரு கலர் கொடுத்துருக்கு. இதை அப்படியே நம்ம வச்சுட்டு ஹேர் டை வந்து நம்ம எப்படி ப்ரிப்பேர் பண்ண போகிறோம் அப்படின்னு தான் இப்போ பார்க்க போகிறோம். இதில் வந்து தண்ணி வந்து கரெக்டாக அளவாக எடுத்துக்கோங்க. ஒரு டம்ளர் அளவுக்கு நீங்கள் தண்ணி சேர்த்து அரைச்சி எடுத்தால் போதும். ரொம்ப தண்ணியாக நீங்கள் வந்து எடுத்துடாதீங்க. இப்போ இதை வந்து அப்படியே இருக்கட்டும். உங்களுக்கு தலையில் வந்து எங்கேயாவது முடி கொட்டி அங்கங்கே வழுக்கையாக இருக்குது அப்படின்னா கூட தாராளமாக இந்த லிக்விடை வந்து உங்கள் ஹேர்லாம் அப்ளை பண்ணிட்டு வரலாம். நல்லா உங்களுக்கு அந்த இடத்துலலாம் ஹேர் வந்து வரும், கண்டிப்பாக வரும். இப்போ நம்ம ஒரு இரும்பு கடாய் ஒன்று எடுத்துக்கலாம். ஹேர் டை வந்து ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு கண்டிப்பாக நீங்கள் வந்து இரும்பு கடாயை யூஸ் பண்ணிக்கோங்க. இரும்பு கடாய் இல்லாதவங்க வேறு ஏதாவது ஒரு அடிகனமான பாத்திரத்தை எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா ஹீட் ஆகட்டும். அதுக்கப்புறமேட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்றத பார்க்கலாம். இப்போ இதில் வந்து நம்ம என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு முக்கியமான ஒரு பொடியை தான் சேர்க்க போகிறோம். அதாவது திரிபலா சூரணம்னு சொல்லுவாங்கள்ல, இது வந்து திரிபலா பொடி. சூரணம்னா உங்களுக்கு முழுசு முழுசாக மாத்திர மாதிரி இருக்கும். இது வந்து பொடியாகவே நமக்கு கடையில் விற்கிறாங்க. நெல்லிக்காய், தாண்டிக்காய், கடுக்காய் இந்த 3 பொடியும் சேர்ந்தது தான் திரிபலா பொடின்னு சொல்லுவாங்க. அந்த பொடியை தான் நம்ம இதில் ஆட் பண்ணியிருக்கோம். இப்போ இந்த பொடியை வந்து நல்லா நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம். இதில் வந்து நமக்கு நெல்லிக்காயும் சேர்ந்துருக்கு, தாண்டிக்காய் சேர்ந்துருக்கு, கடுக்காய் சேர்ந்துருக்கு அப்படிங்கிற நமக்கு சூப்பர் எஃபெக்டிவாக இருக்குங்க. அந்த அளவுக்கு நல்ல அருமையான ஒரு ஹேர் டை தான் இது.
நீங்கள் தாராளமாக துணிஞ்சு உங்கள் ஹேரில் நீங்கள் அப்ளை பண்ணலாம். நீங்கள் இதை வந்து தொடர்ச்சியாக அப்ளை பண்ணிட்டு வரும்பொழுது உங்களுக்கு நரைமுடிகள் எங்கேயுமே வராது. அந்த அளவுக்கு சூப்பராக ரிசல்ட் கொடுக்கும். சின்ன பசங்கள்லேருந்து நீங்கள் இதை வந்து ரெகுலராக நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வந்தாலே போதும், உங்களுக்கு வந்து நரைமுடி எட்டி பார்க்கவே பார்க்காது. இப்போ பாருங்கள், நல்லா வந்து கலர் சேஞ்ச் ஆகி வருது. நல்லா கருப்பாக வர வரைக்கும் இதை நல்லா நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப வந்து அதிகமாக புகை வந்துடாமல் லோ ஃப்ளேம்லேயே வச்சு இதை நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஏன்னா உங்களுக்கு அனல் வந்துருச்சுன்னா அப்புறம் திரும்ப திரும்ப அதை வந்து நம்ம கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கிறது மாதிரி இருக்கும். அதனால் லோவாகவே வச்சு நீங்கள் இதை ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள், நல்லாவே கலர் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேஞ்ச் ஆகி வந்துருச்சு பாருங்கள். இப்போ ஸ்டவ்வை வந்து நம்ம ஆஃப் பண்ணிடலாம். ஏன்னா ரொம்ப புகை வர ஆரம்பிச்சிருச்சு. நல்லா தணுத்ததுக்கு அப்புறமேட்டு எடுத்து பார்க்கலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு நமக்கு வந்து பிளாக்காக மாறி இருக்குது அப்படின்ட்டு. இப்போ கொஞ்சம் தணுத்ததுக்கு அப்புறமேட்டு இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த ஜூஸை வந்து இது உள்ள ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கலக்கி விட்டுட்டு இதை வந்து அப்படியே இதில் ஆட் பண்ணிக்கலாம். சூட்டோட ஊற்றுனீங்கன்னா அப்படியே வந்து அப்படியே எல்லாமே பறந்து போயிடும் இந்த பொடியெல்லாம். அதுக்காக தான் சொல்கிறேன், நல்லா ஆறுனதுக்கு அப்புறமேட்டு நீங்கள் வந்து இந்த ஜூஸை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா அந்த மாதிரி கலந்து விட்டுருங்க. கட்டிகள் விழாத அளவுக்கு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருக்கணும். மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண கொஞ்சம் திக்காக வந்துடும் நமக்கு. இந்த ஹேர் டையை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ரெடி பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஈஸி. இதை வந்து நீங்கள் ஃப்ரிட்ஜில் கூட தாராளமாக ஸ்டோர் பண்ணி வச்சு நீங்கள் 1 வீக் மட்டும் பயன்படுத்தலாம். அதாவது இந்த ஒரு வாரத்தில் 3 நாள் மட்டும் உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணிக்கோங்க. ஒரு நாள் விட்டு ஒரு நாள் அப்ளை பண்ணிட்டு வரும்பொழுது உங்களுக்கு வந்து சீக்கிரம் ரிசல்ட் நல்லாவே கிடைக்கும். அதுக்காக நான் சொல்ல வரேன். நம்ம ஹேரில் எடுத்து இப்படி அப்ளை பண்ணுற அளவுக்கு நம்ம கொஞ்சம் திக்கான கன்சிஸ்டன்சியில் நம்ம எடுத்துக்கலாம். கொஞ்சம் கையெடுக்காமல் இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருக்கலாம். பாருங்கள், நல்லாவே சேஞ்ச் ஆகி வந்துருச்சு. நம்ம மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண நல்லா வந்து கலர் வந்து சேஞ்ச் ஆகி வருது பாருங்கள். நம்ம அயன் கடாயில் பயன்படுத்தும் பொழுது தான் இந்த மாதிரி நமக்கு வந்து கலர் கொடுக்கும். அதனால் நீங்கள் மேக்ஸிமம் வந்து அயன் கடாய் வந்து யூஸ் பண்ணுறதுக்கு பார்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா சேஞ்ச் ஆகி கொஞ்சம் திக்காகவே வந்துருச்சு பாருங்கள். இதில் நம்ம வேறு எதுவுமே ஆட் பண்ண போகிறதில்ல. வெறும் நம்ம திரிபலா சூரணம் மட்டும்தான் ஆட் பண்ணியிருக்கோம்.
வெறும் திரிபலா பொடி இருந்தால் கூட நீங்கள் ஆயிலில் மிக்ஸ் பண்ணி உங்கள் ஹேரில் ரெகுலராக அப்ளை பண்ணிட்டு வரலாம். உங்களுக்கு சூப்பரான ரிசல்ட் கொடுக்கும். இப்போ பாருங்கள், நல்லா வந்து திக்காக மாறிடுச்சு. உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா இதில் நீங்கள் அவரி பொடி கூட தாராளமாக இதில் ஆட் பண்ணிக்கலாம். அதனால் எந்த தப்புமே கிடையாது. ஒத்துக்கிறவங்க தாராளமாக அவரி பொடியை ஆட் பண்ணி உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணிக்கோங்க. இல்லை எனக்கு ஒத்துக்காது, அதனால் பல பிரச்சனைகள் வருது அப்படின்னா ஸ்கிப்பை பண்ணிவிட்டு இதை அப்படியே உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணிக்கலாம். பாருங்கள், கன்சிஸ்டன்சி எவ்வளோ அருமையாக இருக்குது. பார்க்குறதுக்கு நல்லா ஸ்மூத்தாக சாஃப்டாக இருக்குது. பாருங்கள், நல்ல ஒரு பிளாக் கலர் கிடச்சிருக்கு. நம்ம எப்படியும் இதை ரெடி பண்ணிவிட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் மட்டும் விட்டுட்டு ஆறுற வரைக்கும் டைம் விட்டுருங்க. அதுக்கப்புறமேட்டு எடுத்து நம்ம ஹேர்லாம் அப்ளை பண்ணிக்கலாம். நீங்கள் இதை ஓவர் நைட்லாம் வைக்கணுன்ற அவசியமே இல்லை. நீங்கள் ரெடி பண்ண உடனே உங்கள் ஹேரில் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்ட்டு. இந்த மாதிரி நேச்சுரல் ஹேர் டை நம்ம அப்ளை பண்ணுறதுனால நமக்கு எந்த விதமான சைடு எஃபெக்ட்டும் வரப்போகிறது இல்லைங்க. நிறைய பேர் நிறைய தப்பு தப்பாக கமெண்ட் பண்ணுறீங்க. கண்டிப்பாக இல்லை, ஏதோ ஒரு வகையில் நம்ம முடிக்கு நல்ல ஒரு ஹெல்த்தியை கொடுக்கக்கூடிய ஹேர் டையை தான் நம்ம ப்ரிப்பேர் பண்ணுறோம். இதனால் எந்த ப்ராப்ளமும் நமக்கு வரவே வராது. இதில் வந்து 100க்கு 100% உண்மைங்க. அதேமாரி நமக்கு இன்ஸ்டன்ட் ஹேர் டைன்னா உங்களுக்கு உடனே பிளாக்காக மாற்றி கொடுக்கும். அந்த நேரத்துக்கு நம்ம வெளியில் போயிட்டு வரோம் அதுனா அந்த நேரத்துக்கு நம்ம பிளாக்காக மாற்றிக்கலாம். அப்படி இல்லை பெர்மனெண்ட்டாக நமக்கு பிளாக்காக மாறணும்னா கொஞ்சம் லேட்டாக தான் ப்ராசஸ் ஆகும். உடனே உடனே நமக்கு கருமைன்றது கண்டிப்பாக கிடைக்காது. நீங்கள் ஒரு 2-3 டைம் ஹேர் டையை அப்ளை பண்ணும்பொழுது சூப்பராக உங்களுக்கு பிளாக்காக மாறுறதுக்கு நிறையவே வாய்ப்புகள் இருக்குது. கண்டிப்பாக மாறிடும். இதுவே உங்களுக்கு இளநரைகள்லாம் இருக்குன்னா சூப்பராக மாறி நல்லா கருகருன்னு முடிய கொடுத்துருங்க.
இப்போ இந்த ஹேர் டை என்னுடைய ஹேர் ஃபுல்லாக நான் அப்ளை பண்ணிக்கிறேன். ஒரு 2 ஹவர்ஸ் மட்டும் விட்டு அதுக்கப்புறமேட்டு ஹேர் வாஷ் பண்ணிக்கிறேன் நார்மல் வாட்டரில். இப்படி நார்மல் வாட்டரில் பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு வந்து கலர் நிற்கும். நீங்கள் வந்து ஷாம்பூ ஷிக்கா எது யூஸ் பண்ணாலும் கலர் போயிடும், அப்புறம் நமக்கு ரிசல்ட் கிடைக்காது. கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். Full and full natural hair dye உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you, see you, bye.